பாசத்துக்குரிய சகோதரர் மூத்த வழக்கறிஞர் காந்தி அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் பாரி இளம்பாரி கருணாகரன் அவர்களே, அருமையான மகள் மாதவி அவர்களே, பாஸ்கர் அவர்களே, கண்ணை அவர்களே, வருங்கால மாப்போசியாக உருவெடுத்து வருகின்ற செந்தில் அவர்களே, வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா காந்தி அவர்கள் மிக அற்புதமாக நமது பத்மஸ்ரீ மபொசி ஐயாவை பற்றி மிக அருமையாக வாழ்க்கை வரலாற்றை நமக்கு தந்தார்கள். அவர்களும் ஒரு காந்தியவாதியாக பெரிய பாராமத்திலிருந்து வந்தவர்கள். அவர் தந்தையாக இப்படி சொல்லும் பொழுது என் கண்ணிலே கண்ணீர் வந்தது. 5 குழந்தைகளை விட்டு விட்டு அவர் சிறைச்சாலைக்கு சென்றார். ஏனென்று நாம் எண்ணி பார்க்கும் பொழுது, இந்த தேசம் விடுதலை ஆக வேண்டும், தேசத்தில் இருக்கின்ற மக்கள் இந்தியா நம் நாடு என்று சொல்ல வேண்டும் என்ற உணர்வினால் அவர் செய்தார். அதுபோல் நமது ஐயா அவர்கள் இளமையிலும் போராட்டம், அவர்கள் வளர்ந்து வரும் பொழுதும் போராட்டம், வாழ்க்கையே அவர்களுக்கு போராட்டமாக இருந்தது. என்றும் அவர்கள் போராட்டத்திலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த நாடு வளம் பெற வேண்டும், தமிழகம் உயர வேண்டும், தமிழகம் நமது நாடு என்று சொல்ல வேண்டும் என்ற உணர்வை உலகத்துக்கு எடுத்து காட்டியவர்கள். இன்று அவர்களின் சொற்பொழிவு விழா நடைபெறுகின்றது. இங்கு வந்திருப்பவர்களெல்லாம் கொஞ்சம் வாலிபர்கள், கொஞ்சம் முதியோர்கள். ஆனால் நமது ஐயா பற்றி செய்திகளை இளைஞர்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நான் எடுத்துச் செல்ல வேண்டும். அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை தெரிவிக்க வேண்டும். ஆனால் இன்று கல்லூரிகளிலே அதிகம் பேசுவதில்லை.
அதற்காக நமது அறக்கட்டளை மூலமாக ஆண்டுக்கு ஒரு 2 முறையாவது கல்லூரி மாணவ மாணவிகளை அழைத்து ஒரு சிறந்த சொற்பொழிவை செய்து அவரை போல ஓங்க செய்ய வேண்டும். நேற்று கம்பன் விழாவுக்கு சென்றிருந்தோம். என்ன அற்புதமாக அந்த விழா நடக்கின்றது. சிறுவர்கள், இளைஞர்கள், முதியோர்கள் எல்லோரும் வந்து கம்பரை பற்றி எவ்வளவு சிறப்பாக பேசுகின்றார்கள். ஐயா Maposi அவர்கள், சிலம்பு செல்வர் அவர்கள் சிலம்பாலே நம் எல்லோரையும் மயங்க வைத்தவர். அவர்கள் விஜிபி அவர்களுடன் ஏறக்குறைய ஒரு 60 ஆண்டுகளாக தொடர்புடையவர்கள். அன்பு துணைவியார் அம்மா அவர்கள் என்னை தன் பிள்ளையாகவே நினைத்து அவர்கள் எப்படி இருப்பார்கள். அவர் வாழ்ந்த காலத்திலே வரலாறு படைத்தவர். அந்த வரலாறு படைத்த பெருமனாருக்கு என்று அது அன்புக்குரிய இளம்பாரி அவருடைய தந்தையார் உமாபதி அவர்களின் அரங்கிலே இன்று இந்த விழா நடக்கின்றது. ஐயா உமாபதி அவர்கள் நம்ம ஐயாவுடன் உறவோடு உறவாக நெருங்கி நெருங்கி பழகி ஒரு தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அன்பான மாமனிதர். எங்களுக்கும் அவர் ஆலோசனை செய்வார்கள். இளைஞர்கள் இப்படி இருக்க வேண்டும், தொழில்கள் இப்படி செய்ய வேண்டும், தொழில் மூலமாக நாட்டுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கும் அருமை அண்ணாச்சி திரு விஜி பன்னீர்தாஸ் அவர்களுக்கும் அவர்கள் நல்ல ஆலோசனை தருவார். இந்த அரங்கிலே நான் முன்பு பழமையாக இருந்த நேரத்தில் இங்கு வந்திருக்கின்றேன். புதிதாக வந்த பிறகு இன்றுதான் வந்திருக்கின்றேன். மிக அற்புதமாக இளம்பாரி தனது அருமையான தந்தையாரின் பேரில் அமைத்திருக்கின்றார். அவர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்கள். திறந்து வைத்தது நமது அன்புக்குரிய ஐயா நீதி அரசர் அவர்களும் பல பெரியவர்களும் திறந்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே இன்று நாம் பத்மஸ்ரீ ஐயா அவர்களை பற்றி பேசும் பொழுது உள்ளத்திலேயே பல உணர்வு அலைகள் ஒவ்வொருவருக்கும் வரும். இந்த அலைகள் இளம் நெஞ்சங்கள் பேர் வர வேண்டும்.
நமது காந்தி ஐயா சொன்னது போல் விஜிபி சகோதரர்கள் எந்த விழா நடத்தினாலும் அந்த விழாவுக்கு வருவார்கள். சொன்னது போல் இந்த திருவள்ளுவர் சிலையை உலகமெல்லாம் அமைக்கின்றோம், அவர்கள் அதில் கலந்து கொண்டு இருப்பார்கள். ஆனால் அதுக்கு பதிலாக மாதவியும் பேரனும் என்று கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நான் நன்றி செலுத்துகின்றேன். ஆகவே இந்த வேளையிலும் இந்த அற்புதமான நிகழ்வை நடத்துகின்ற அருமையான மகள் மாதவிக்கும் அன்பு கணவர் பாஸ்கருக்கும் அன்பான வாழ்த்தையும், நமது ஐயா அவர்கள் புகழ் என்றும் ஓங்கி நிலைத்து நிற்கும். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகில் இருக்கின்ற அத்தனை தமிழர்கள் உள்ளத்திலே நிலைத்து நிற்கும் என்று சொல்லி அவர்களுக்கு எனது அன்பான மரியாதை செய்து விடைபெறுகிறேன். வணக்கம்.